இளைஞர்களை வலுவூட்டுகின்ற, இளைஞர்களை பொருளாதார நடவடிக்கைகளுக்காக வலுப்படுத்துகின்ற செயற்பாடுகள் இன்னமும் குறைவாக காணப்படுகின்றன என்றே நாங்கள் நினைக்கின்றோம்.
තරුණයා සවිබල ගන්නවන, තරුණයා ආර්ථික ක්‍රියාවලියට දායක කරගන්න ප්‍රස්තාව තාමත් අවමයි කියලා තමයි අපි විශ්වාස කරන්නේ. ඉතින් ඒ නිසා තමයි වත්මන් රජය තරුණයන් ඉලක්ක කරගත්ත තරුණයන් ආර්ථික ක්‍රියාවලියට පත් කරගන්න විශේෂ වැඩසටහන් ගණනාවක් මේ වෙනකොට අපි පටන් ගෙන තියෙනවා.
அதனாலேயே தற்போதைய அரசாங்கம் இளைஞர்களை இலக்காக கொண்ட இந்த இளைஞர்களை பொருளாதார வேலை திட்டங்களுடன் இணைப்பதற்கு பல வேலை திட்டங்களை நாங்கள் ஆரம்பித்துள்ளோம்.
ඒක ප්‍රධානම එකක් තමයි විශේෂයෙන්ම අධ්‍යාපනය තුළ වෙන සංස්කරණය.
அதில் விசேடமாக கல்வியில் இடம்பெறும் சீரமைப்பு என்பது முதன்மை வகிக்கின்றது.
දෙදහස් විසිහයේ ඉඳලා ලංකාවේ අධ්‍යාපනය අපි දැවැන්ත සංස්කරණයක් කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து நாம் கல்வியை தொடர்ச்சியாக மறுசீரமைப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
ප්‍රධානම කාරණාවක් තමයි කිසිම දරුවෙක් පාසලෙන් අපි ඉඩ දෙන්නට ඉඩ දෙන්නේ නැහැ.
அதில் முக்கியமாக எந்த ஒரு பாடசாலை மாணவர்களும் பாடசாலையிலிருந்து விலகுவதற்கு இடம் வழங்கப் போவதில்லை.
වත්මන් රජය විශේෂයෙන්ම මේ තරුණ සම්පත අවශෝෂණය කරගන්න පුළුවන් ආර්ථික දුර්වලතාවයන් පුළුල් කරමින් ගියා.
இந்த அரசாங்கம் இளைஞர்களான சொத்தினை பயன்படுத்துவது தொடர்பில் பொருளாதார செயற்றிட்டங்களை விரிவாக்கியுள்ளோம்.
ඒ නිසා දරුවන්ට දැන් අනාගතයක් පේන නිසා ඔවුන් මේ ක්ෂේත්‍රයට එක් කර ගැනීම තමයි වෘත්තීය අධ්‍යාපන අමාත්‍යාංශයේ අපේ කාර්යභාරය.
அதனால் பிள்ளைகளுக்கு எதிர்காலம் தெரிவதால் அவர்களை இந்த துறைக்கு இணைத்துக் கொள்வதே தொழிற்கல்வி அமைச்சின் பிரதான செயற்பாடாக இருக்கின்றது.
විශේෂයෙන්ම රට ගොඩනැගීමේදී අපි හිතනවා රජයට වගේම පුද්ගලික අංශයටත් ඒ වගේම ඒ දෙක එකතු කරගත්ත අධ්‍යාපන ක්ෂේත්‍රයටත් විශාල වගකීමක් පැවරෙනවා.
விசேடமாக நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தில் அரசாங்கத்தை போன்று தனியார் துறைகளும் கல்வித்துறைக்கும் பாரிய பொறுப்புள்ளது.
ක්ෂේත්‍රයටත් විශාල වගකීමක් පැවරෙනවා.